வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பொன்னாபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குங்க. அந்த பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, கரும்பு இந்த மாதிரிக்கு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட்டாகுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் வரலைங்க. நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல மண் வளமும் நீர் வளமும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் ரோடுமே நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி to Dharapuram main road, Udumalai to Dharapuram main road, ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தி ரெண்டு சென்ட் மொத்த விலையாக எழுபத்தி எட்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.